Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். உங்களுக்கு அஸ்ட்ராலஜி கிளாஸஸ், ஹாரோஸ்கோப் கன்சல்டேஷன் வேணும்னா astrovani369@gmail.comக்கு என்னை ரீச் பண்ணலாம். இன்றைக்கி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, குரு பகவானும் சுக்கிர பகவானும் நம்ம வாழ்க்கையில் எப்படியெல்லாம் இம்பார்ட்டன்ஸாக இருக்காங்கன்னு பார்க்கலாம். குரு பகவான் என்னாலே வந்து ஒரு கோல்டுங்க, தங்கத்தை குறிக்கிறவர் தான் குரு பகவான். அப்புறம் சுக்கிர பகவான்னா வெள்ளியை குறிக்கிறது தான் சுக்கிர பகவான். நம்ம அந்த காலத்துலலாம் புராணத்துல சொல்லி வச்ச திருமணத்துலலாம் நம்மளுக்கு வந்து தாலியும் மெட்டியும் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸாக குறிக்கப்பட்டிருக்கு. அது ஏன்னா சுபகிரகங்களுக்கெல்லாம் தலைமை வந்து குரு பகவான். குரு பார்த்தால் கோடி நன்மை. அசுர கிரகங்களான எல்லா ராகு கேது அவங்களுக்கு வந்து சுக்கிர பகவான். ஸோ அதனால இவங்க வர பிரச்சனை எல்லாம் குரு பகவானும், அசுர கிரகங்களால் வர பிரச்சனை எல்லாம் சுக்கிர பகவானும் நம்மளை பார்த்துக்க சேஃபாக இருக்கணுன்றதுக்கு நம்மளோட பாடியில் வந்து ஒரு வெள்ளியும் தங்கத்தையும் நம்ம வந்து டெய்லி அன்றாட வாழ்க்கையில் நம்ம பயன்படுத்தி வந்தால் நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும்ன்றது என்னுடைய கருத்து. புராணத்துலேயும் அதெல்லாம் சொல்லியிருக்காங்கங்க. இதனால் ஒரு சின்னதாக ஒரு ஆண்களாக இருந்தாலும் மோந்திரமோ ஏதோ, பெண்களாக இருந்தால் கொலுசோ ஏதோ ஒரு சின்னதாக வந்து வெள்ளியில் போட்டுக்கிறது நல்லது, சேஃபாக இருக்கும். இப்போ ராகு கேது பயிற்சி அதெல்லாம் இருக்கிறதுக்கு ஒரு சின்னதாக வெள்ளி வந்து இருக்கிறது. இப்போ பொருளாதாரத்துக்கும் வந்து வெள்ளி வந்து நல்லா யூஸ்ஃபுல். பட் அசுர குருவோட சம்மந்தப்பட்ட வெள்ளி நம்ம அணிவிச்சு கொண்டா நாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி பாதுகாப்பாக இருக்கும். அதே மாதிரி தங்கம், ஒரு பொட்டு தங்கமாவது நம்ம உடம்புல இருக்கணும். ஏன்னா வந்து தைரியம் கொடுக்கும். அந்த காலத்தில் ராஜாங்கெல்லாம் எவ்வளோ நகை போட்டிருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு குரு பகவான் வந்து தங்கத்தை குறிக்கிறதுனால தங்கமும் வெள்ளியும் சேர்ந்து நம்ம உடம்புல இது பண்ணிட்டு இருந்தால் ரெண்டு சுபகிரகங்களானவும் அசுர கிரகங்களான வர பிரச்சனைகள் நம்ம ஈஸியாக வந்து கொஞ்சம் மேனேஜ் பண்ணுறதுக்கு இது உதவுன்றது என்னுடைய நம்பிக்கை. உங்களுக்கு இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வேறு வேறு டிப்ஸோட அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.